Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லா வகையான வெரைட்டி ரைஸஸ் கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடுபடுத்திட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் இந்த எண்ணெயிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 1/4 கிலோ அளவு கத்திரிக்காவை இந்த மாதிரி 4 4 பீஸாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் தண்ணியில். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வச்சோன்னா தான் கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கும். கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. அதோட நிறம் வந்து நல்லா மாறி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போது தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். இப்போது இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபியோட வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து கலருக்காக தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு இது கூட ஒரு அரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, அப்புறம் கத்திரிக்காய் வந்து கொழஞ்சு போயிடும். அரை கப் தண்ணி அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஹீட்லேயே 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. அந்த கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஓப்பன்லேயே வச்சுட்டு லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், அதில் கொஞ்சமாக இருந்த தண்ணியும் வற்றிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த டைமில் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம கட்டாயம் கொத்தமல்லி சேர்க்கக்கூடாது, கருவேப்பிலை வாசனையோடையே இறக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.